அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் பெருமான் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோகசாதனம் பழகக்கூடியவர்கள் நான்கு நிலைகளை கடந்தாக வேண்டியிருக்கிறது. அவை முறையே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று ஆகின்றன. இந்த நான்கு மட்டும்தானா என்றால் இல்லை. இந்த நான்கிற்குள்ளும் உட்பிரிவுகள் இருக்கின்றன. சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். அதே போல கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம். இப்படி ஒவ்வொன்றிலும் நான்கு நான்கு உட்பிரிவுகள் இருப்பதாக திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். வெறும் நான்கு வார்த்தைகள், சரியை, கிரியை, யோகம், ஞானம். ஞானம் என்கிற நிலையை அடையும் போது அந்த ஞானத்திலேயும் ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்பதான நான்கு பிரிவுகள் இருப்பதாக திருமூலர் சொல்லுகிறார். இதன் பொருள் யாதென்று பார்த்தால், ஞானம் என்கிற ஒன்று சித்தம் என்கிற அறிவு மனதை அடக்கி ஆளக்கூடிய அந்த நிலையை குறிக்கிறது. மனம் என்பது ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது நான்கு நிலைகளை அது கடக்கிறது என்று இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஞானம், அதாவது முழுமையான தெளிவு என்பது ஏற்பட்டான பிறகு ஞானத்தை கொண்டு நிகழ்த்தக்கூடிய காரியங்கள், ஞானத்தை கொண்டு செய்யக்கூடிய யோகம், ஞானத்தை கொண்டு அடையக்கூடிய ஞானம் என்பதாக இது விரிகிறது. இதை வேறு விதமாக ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சுழுமுனை மத்தியத்திலே மனம் ஒடுங்கி ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது மூன்று தனித்தனி நிலைகளை பற்றி குறித்திருந்தார். அதாவது சொப்பனம், சுழுத்தி, ஜாக்கிரதை என்கிற மூன்று நிலைகள். சொப்பனம் என்பது கனவு, சுழுத்தி என்பது ஆழ்ந்த உறக்கம், ஜாக்கிரதை என்பது விழிப்பு நிலை. இதிலே அகங்காரத்திற்கு மூன்று நிலைகள், சொப்பனம், சுழுத்தி, ஜாக்கிரதை. மனதிற்கு மூன்று நிலைகள், சொப்பனம், சுழுத்தி, ஜாக்கிரதை. அதுபோல ஜீவனுக்கும் மூன்று நிலைகள், சொப்பனம், சுழுத்தி, ஜாக்கிரதை என்று. இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று இணைந்து பயணிப்பதை பற்றி சொல்லியிருந்தார்கள்.
இது எப்படி என்று பார்த்தால், இங்கே திருமூலர் சொல்லக்கூடிய ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்பது மனம் அது கடந்து சென்று ஜீவனிலே லயமாகும் போது ஏற்படக்கூடிய அவஸ்தைகள் என்று கொள்ள வேண்டும். வார்த்தைகள் வேறு வேறு விதமாக சொல்லப்பட்டாலும் கூட உண்மையான கருத்து என்பது சித்தர் பெருமக்கள் சொல்லியிருந்த எல்லா வகையான ஞான முறைகளுக்கும் பொருந்தும். இதில் திருமூலர் சொல்லுவது, ஞானத்தில் ஞானாதி நான்குமாம் ஞானிக்கு ஞானத்தில் ஞானமே நான் எனது எண்ணாமல் ஞானத்தில் யோகமே நாதாந்த நல் ஒளி ஞானக்கிரியையே நன்முத்தி நாடலே. முத்தியை நாடக்கூடியவர்கள் ஞானத்திலே செய்யக்கூடிய கிரியைதான் மேன்மைக்கு செல்வதற்கான தொடக்கமாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஞானத்திற்குள்ளே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற நான்கு உட்பிரிவுகள். இதிலே ஞானத்தில் சரியை என்பது மனம் ஜீவனிலே சென்று லயப்படக்கூடிய அந்த நிலை. ஞானத்தில் கிரியை என்பது ஜீவன் அது இருக்கக்கூடிய சன்னிதானத்திலே ஜீவசக்தியாகிய வாயு, அதாவது மனம் சென்று வலம் வருவது, சுற்றி வருவது, சுழன்று இயங்குவது என்றாகும். ஞானத்தில் யோகம் என்பது மனம் ஜீவனிலே சென்று இணைவதை குறிக்கும். அந்த நிலையிலே சுழற்சியின் காரணமாக ஏற்பட்டிருந்த நாதம் என்கிற ஓசை என்பது தீர்ந்து போய் ஒளி பிரகாசம் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். இவையே முறையாக ஞானத்திலே நடக்கக்கூடிய காரியங்கள். இவை சரியாக நடந்துவிட்டால் முத்தி என்பது சித்திக்கும் என்பதாக திருமூலர் பெருமான் இங்கே சொல்லுகிறார். இதை புரிந்து கொள்வதற்கு ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய சித்த வேதம் முழுமையாக உதவுவதை பாருங்கள். நன்னிய ஞானத்தின் ஞானாதி நன்னுவோன், புண்ணிய பாவம் கடந்த பிணக்கற்றோன், கண்ணிய ஞானம் கரை ஞானம் கண்டுளோன், திண்ணிய சுத்தன் சிவமுத்தன் சித்தனே. சுத்தமானவன் சிவமுத்தனாகி சித்தனாக முடியும் என்று குறிப்பிடுகிறார். சுத்தன் என்று எதை சொல்லுகிறார்? புண்ணிய பாவம் கடந்த பிணக்கற்றவன் சுத்தன் என்றாகிறான். திருவள்ளுவநாயனார் புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று பாடி அருளினார். புறத்திலே இருக்கக்கூடிய உடலை தூய்மை செய்வதற்கு நன்னீராடுதல் பயனளிக்கும். அகத்தை தூய்மையாக்குவதற்கு வாய்மை, உண்மை என்பது அவசியமாகிறது. இங்கே யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் எத்தனை மணி நேரம் யோக பயிற்சியிலே ஈடுபடுகிறார்கள் என்பதை கடந்து உண்மையும் நேர்மையும் வாய்மையும் சத்தியமும் தவறாமல் அவர்கள் இருக்கிறார்களா என்பது குறிக்கப்படுகிறது. நேர்மையாளனாக இருந்து இந்த உலக வாழ்க்கையிலே இதுவரையிலும் ஏற்பட்டு வந்திருந்த நன்மை தீமைகள் இவையெல்லாமே நம்முடைய புண்ணிய பாவத்திற்கு ஏற்ற பயன்கள் என்று கருதி இறைவனோடு எந்த வகையிலும் முரண்படாமல், என்னை இறைவன் இப்படி துன்பத்திலே ஆழ்த்திவிட்டான் என்று ஏசாமல் உண்மையான ஞானத்தை மனத்தகத்தே கொண்டு கண்ணியம் தவறாமல் நேர்மை தவறாமல் ஞானத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கிற ஒற்றை குறிக்கோளை மாத்திரம் சுமந்தபடியாக உத்தம சத்குருமார்களுடைய வழிகாட்டுதலை சிரமேற்கொண்டு நடக்கக்கூடியவன் சுத்தன் என்று ஆகிறான். அதாவது தூயவன் என்று ஆகிறான். அவன் நிச்சயமாக சிவமுத்தனாக மாறுவான். முத்தனான அவனே சித்தனாகவும் மாறுவான் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். ஆனால் இதை அடைவதற்கு ஞானத்தை அடைய வேண்டும் என்றால், ஞானத்தை கடக்க வேண்டும் என்றால் பாவ புண்ணியங்கள் அற்ற நிலைக்கு போக வேண்டும். அதாவது நல்வினை தீவினை என்கிற இரு வகையான கர்மவினைகளும் தீர்ந்தாக வேண்டும். கர்மவினைகள் தீர்வதற்கு வாழ்க்கையிலே நமக்கு ஏற்பட்ட இன்ப துன்பங்களை சமமாக பாவித்து அதற்காக பராபரத்தையோ இறைவனையோ ஏசக்கூடிய மனநிலையை தவிர்த்து தூய மனத்தனாக பொறுமையோடு பயணிக்க பழக வேண்டும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். ஞானச் சமயமே நாடும் தனைக்கண்டல், ஞான விசேடமே நாடு பரோதயம், ஞான நிர்வாணமே நன்று அறிவாரலோள், ஞான அபிடேகமே நற்குரு பாதமே. ஞானச்சமயம், சமயங்கள் பல இருக்கின்றன. இது என்ன புதிதாக ஞானச் சமயம் என்று ஒன்றை சொல்லுகிறார் திருமூலர்? சமயம் என்பது மதம் அல்லது ஒரு குறிக்கோள், ஒரு மார்க்கம் என்பதை தாண்டி குறிப்பிட்ட காலத்திலே ஒரு காரியத்தை செய்து வெற்றி பெறக்கூடியதை அது குறிக்கிறது. சமயம் அறிந்து அவரிடத்திலே இந்த கருத்தை சொல், சமயம் பார்த்து இந்த காரியத்தை சாதித்துக்கொள், சமயம் பார்த்து விவசாயம் செய், இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் பொதுவாக பயன்படுத்துகிறோம். இப்போது சமயம் என்கிற சொல்லுக்கு சரியான காலதேச வர்த்தமானத்தை கண்டறிந்து அதற்கேற்ப காரியம் செய்தல் என்று பொருளாகிறது. ஞானச்சமயம் என்பது என்ன? ஞானத்தை அடைவதற்கான சாதகமான சூழலை கண்டறிய வேண்டும் என்பது பொருள். இதையே ஞானச்சமயமே நாடும் தனை கண்டல் என்று குறிப்பிடுகிறார். சரி, கண்டுபிடித்தால் அதிலே என்ன இருக்கிறது? அதிலே ஞான விசேஷம் இருக்கிறது. பர உதயம் என்பதை நாடி செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
பரம், பராபரம், பராபரத்தை பற்றி இதுவரையிலும் நமக்கு தெரியாமல் இருந்த பலவிதமான உண்மைகள் தெரிய ஆரம்பிக்கும். ஞானத்தை நாடி அதற்கான நேரத்தை கருதி செய்யும் போது. இந்த வார்த்தையை திருவள்ளுவநாயனார் சொல்லிய குரட்பா ஒன்றோடு ஒப்பிட்டு பார்த்தால் பொருத்தமாக இருக்கும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். இந்த குரட்பா இங்கே பொருந்துவதை பாருங்கள். எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து காலம் கருதி செய்தால் இந்த உலகத்தையே கூட நீ வென்றுவிட முடியும் என்பது அந்த குரட்பாவின் பொருள். இங்கே ஞானச் சமயம் என்று திருமூலர் குறிப்பிடுவது எப்பொழுது எதை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து செய்தால் பர உதயத்தை பார்க்க முடியும். இதற்கு ஞான நிர்வாணம் என்பது வாய்த்திருக்க வேண்டும். நிர்வாணம் என்பது எல்லாவற்றையும் துறப்பது. ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய எண்ண ஓட்டத்தை துறந்தாக வேண்டும். இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருமூலநாயனார் தெளிவாகச் சொல்லுகிறார். இதை புரிந்து கொண்டு விட்டவன் நன்கு நல்ல அறிவை கொண்டு அறிவாளர்கள் கூட்டத்திலே ஒருவனாக தன்னை இணைத்துக் கொண்டு விட முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நற்குருவின் திருப்பாதங்களிலே ஞான அபிஷேகம் செய்ய வேண்டும். குருமார்களை நம்பி அவர்கள் சொல்லிய வார்த்தைகளை புறந்தள்ளாதபடியாக பயணிக்க பழக வேண்டும். சத்குருமார்களுடைய வார்த்தையை மீறி நடந்தவன் ஞானத்தை அடைய முடியாது. இரண்டு விதமாக குருமார்களை பிரிக்க முடியும். இதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரும் சொல்லி இருக்கிறார்கள். காரணகுரு, காரியகுரு என்று. மனம் என்பது காரண குருவாகிறது, வித்தையை காட்டிக் கொடுப்பவர் காரிய குருவாகிறார் என்பதாக சொல்லப்படுகிறது. புறத்திலே இருந்து ஞானத்தை சொல்லிக் கொடுத்த குரு அவர் உதவியோடு மனதை உருவாக்கி சத்குருவாக மாற்றியமைத்து ஞான வெற்றிக்கு பயணிக்க வேண்டும். அதற்கு ஞான குருவின் நற்குருவின் பாதங்களை பிடிக்க வேண்டும். குருவின் பாதங்கள் என்பவை அவை அவை சந்திரகலை சூரியகலை என்பதை இந்நேரம் சகோதர சகோதரிகள் புரிந்திருப்பீர்கள். சாற்றும் சன்மார்க்கமாம் தச்சிவ தத்துவ தோற்றங்கள் ஆன சுருதி சுடர்கண்டு சீற்றம் ஒழித்து சிவயோகச் சித்தராய் கூற்றத்தை வென்றார் குறிப்பறிந்தார்களே. சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள், குருமார்கள் சொல்லிக் கொடுத்த யோகசாதன பயிற்சி முறைகளை முறையாக கற்றறிந்து அவர்கள் சொல்லியிருந்த உண்மையான குறிப்புகளை புரிந்து கொண்டு விட்டால் சன்மார்க்கம் என்பது விளங்கிவிடும். தானே சிவம் என்பது தெரிந்துவிடும். அகம் பிரம்மாஸ்மி என்பது விளங்கிவிடும். தத்துவமசி என்பது விளங்கிவிடும். இவை விளங்கிய போதுதான் உண்மையான யோக சாதனத்தின் ஞானத்தின் சுருதி என்பது விளங்கும். அந்த சுருதி என்பது விளங்கிய போது ஜீவனுடைய பிரகாசத்தை கண்டறிய முடியும். அந்த ஜீவனுடைய பிரகாசத்தை கண்டறிய வேண்டும் என்றால் புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும். சீற்றம் ஒழித்து சிவயோக சித்தராய் மாற வேண்டும். சீற்றம் என்பது மனம் புறத்திலே சலிப்பதை குறிக்கிறது. மனத்தின் புலன்கள் வழி செல்லக்கூடிய ஓட்டத்தை தடுத்து நிறுத்தி எம்பெருமான் ஈசன் என்று அழைக்கப்படக்கூடிய சீவனாகிய சிவனை சென்று சேர வேண்டும் என்கிற ஒற்றை குறிக்கோளை மாத்திரம் சுமந்தபடியாக சித்தர் மக்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக அந்த குறிப்புகளை அறிந்து பயணிப்பவர்கள் யமனை வெல்ல முடியும் என்பது திருமூலருடைய தீர்ப்பாக இருக்கிறது. சைவ பெருமை தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த குறுநெறி ஒன்றுண்டு. தெய்வச் சிவநெறி சன்மார்க்கம் சேர்ந்து உய்ய வையத்து உளார்க்கு வகுத்து வைத்தானே. எம்பெருமான் ஈசன் ஆதிச்சித்தன் என்று அழைக்கப்படுகிறார். சிவனை தெய்வம் என்று சுப்பிரமணியர் குறிப்பிடவில்லை. பராபரமே தெய்வம், சிவன் விஷ்ணு என்பவர்களெல்லாம் தெய்வங்கள் அல்ல, அவர்களும் நம்மை போன்றவர்கள் என்று சுப்பிரமணியர் தன்னுடைய ஞானோபதேசத்திலே அகத்தியருக்கு சொல்லியிருந்த கருத்துக்களை நாம் கடந்த பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம். இது பற்றிய மேலதிக விளக்கங்களை பெறுவதற்கு subramanyar gnanam என்கிற தலைப்பிலே நாம் கொடுத்திருக்கக்கூடிய பதிவுகளை பாருங்கள். சுப்பிரமணியர் தெய்வம் யார் என்பதை பற்றி சொல்லியிருந்த கருத்துக்கள் அங்கே உங்களுக்கு விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சைவம் சிவனை வழிபடக்கூடிய மார்க்கம். இந்த மார்க்கத்தின் பெருமை என்பது எது? சிவன் அவன் தனி நாயகனாக இருக்கிறான். காரணம், எவரையும் சிவனுக்கு ஒப்பாக சொல்ல முடியாது. இன்றைக்கு ஞானத்தை குறித்து பேசக்கூடியவர்கள் அத்தனை பேரும் எம்பெருமான் ஈசனால் கற்பிக்கப்பட்ட ஏழு லட்சம் கிரந்தங்களிலே இருந்த யோக கலைகளை கற்றுத்தான் பயணிக்கிறார்கள். எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஞானம் எவ்வாறு கிடைத்தது என்பதை பற்றி இதுவரையிலும் அவரும் சொல்லவில்லை, எவரும் அதை கேட்டு அறியவில்லை. அந்த நெறி எந்த நெறி? அது சாமானியராக பிறந்த மனிதர்கள் தங்களை உயர்த்திக் கொள்வதற்காக வகுக்கப்பட்ட உயர்ந்த குருநெறி. அந்த உயர்ந்த குருநெறியை ஆதியிலே சொல்லிக் கொடுத்தவர் எம்பெருமான் ஈசன் மாத்திரமே. அந்த நெறி குருநெறி மட்டுமல்ல, தெய்வ சிவநெறியும் அதுவே ஆகிறது. சன்மார்க்கம் சன்னமான மார்க்கம். சுழுமுனை மத்தியத்திலே இருக்கக்கூடிய சின்னஞ்சிறிய தொலை வழியாக ஜீவசக்தியாய வாயுவை இடைவிடாது செலுத்தி ஜீவனின் பிரகாசத்தை அதிகரித்து தன்னை மேன்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலே உள்ள யோக நுணுக்கங்களை இந்த வையகத்திலே உள்ள மக்களுக்காக எளிமையாக ஆக்கி கொடுத்தவர் எம்பெருமான் ஈசன். அது காரணமாகவே எவராலும் ஒப்பிட்டு சொல்ல முடியாத தனிநாயகனாக நந்தியாக எம்பெருமான் ஈசன் திகழ்கிறார். அவர் சொல்லிய நெறிதான் உயர்ந்த குருநெறி. அந்த நெறிதான் உண்மையான தெய்வ சிவநெறி. அந்த தெய்வ சிவநெறியை சென்று சேர்வதற்கான பயணம்தான் உண்மையான சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்தை சார்ந்தவர்கள் நிச்சயமாக வெற்றி காண்பார்கள் என்பது திருமூலர் பெருமான் இத்திருமந்திர பாடல் வாயிலாக நமக்கு சொல்லக்கூடிய உன்னத கருத்தாக இருக்கிறது.
உண்மையின் தத்துவத்தை புரிந்து மேன்மையை பெறுவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.